தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். அந்த வழியில் போப்பா அவனுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களோட பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மிக புத்துணர்ச்சியான ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம் ஒரு மூன்று மாதம் இருக்க போகுதுங்க. அந்த மூன்று மாதம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்துலேயே? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலே இப்படி ஆகிப்போச்சு, ஒரு வருத்தத்தோடு பயணிச்சிருப்பீங்க. ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த எல்லாருடைய எதிர்பார்ப்பு தான், ஒரு கனவு தான், ஒரு நல்ல காலம் எப்படா பிறக்கும் அப்படிங்கிறதா. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபஸ்ட்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், கிட்டத்தட்ட ஒரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார், கிட்டத்தட்ட பத்தில் சனி. அற்புதமான அமைப்பு. இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் குரு இருப்பார். அவர் குரு வந்து ரெண்டுல தனஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறது ஒரு ஏப்ரல் மேல தான். அப்போ நம்ம அதுக்கு முன்கூட்டியே இந்த பயிற்சியினால என்ன ஆயிருது அப்படின்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்றாரு. அப்போ எப்படின்னா பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப நாள் ஒரு தோய்வாக இருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த இறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சு, இப்படி தான் போகணும், இப்படி தான் பண்ணணும் ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த ஐடியாவோட தான் இந்த இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. அப்போ இந்த மூணு மாதம் என்ன நீங்கள் ஒரு விதையை போடுறீங்களோ அதுதான் கிட்டத்தட்ட மீதி இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது மாதத்துக்கு இருக்க போகுது. அப்போ நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ என்னெல்லாம் பண்ணணுமோ அது இப்போ இருந்தே பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுங்க. அப்போது புதிய தொழில் தொடங்குறது, வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், புதிய வாய்ப்புகளை தேடி போகிறது, வே வேலை மாற்றம், இடமாற்றம், எது வேணா இருக்கலாம். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறோ அதை பொறுத்து தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது எந்த நேரம் எப்படி வேணும்னு நம்ம சொல்லவே முடியாது. உங்களுக்கு இந்த டைம் பீரியடு இது அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் மூவ் ஆகி போகணுங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஃபேமிலியில் நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம் அல்லது வீட்டில் பேசி கலந்து உரையாடி நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னு நினச்சிருந்துருப்பீங்க.
ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அது தள்ளி போயிட்டு இருந்திருக்கலாம். அது மாதிரியான ரகசியங்கள் எதாவது இருந்தாலும் வீட்டில் அதை வந்து பேசி அதை வந்து நீங்கள் முடிவெடுத்து அந்த காரியங்களை செய்யலாம். அது வீடு வாங்குறதா இருக்கலாம், ஒரு கார் வாங்குறதா இருக்கலாம், அல்லது வீட்டை சுபகாரியத்தை பற்றியான முடிவுகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளை பற்றியான முடிவுகள் இருக்கலாம், அல்லது உங்களை தனிப்பட்ட உங்களுடைய பர்சனல் விஷயமா இருக்கலாம். எதுவானாலும் சரி, இந்த காலகட்டத்தில் வீட்டில் கலந்துரையாடி அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணலாம். அது பண்ணீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி அஞ்சு மீதி இருக்கக்கூடிய இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து சனிப்பயிற்சி வந்துடும். கிட்டத்தட்ட உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகுவோட இணைவார், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்கு இருப்பார். அந்த காலத்தில் ஒரு மாதிரி அப்படியே நீங்கள் பயணிச்சிருவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் ஜூலைக்கு மேலே மறுபடியும் திருப்பி ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அந்த டைமில் மறுபடியும் திருப்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அப்போ அடுத்தடுத்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஃபஸ்ட்லேருந்தே உங்களை நான் வந்து ப்ரெஷர் கொடுங்க, நல்லா அடுத்தடுத்த லெவலில் யோசிங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கான காரணம். இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். பசங்களுடைய கல்விகளுக்காக இருக்கலாம், உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற காரியங்களை எது வேணாலும் இந்த காலத்தில் பண்ணலாம். அது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள், திருமண காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு வாங்குறது அப்படின்னு ஒரு கனவாக இருந்துச்சா அது நடக்கும். வீடு கட்டின வீட்டை ஆல்டர் பண்ணலாம், அல்லது இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு ஒரு புது வீடு வாங்கலாம், அல்லது பழைய வீடு வந்து புதுப்பிக்கலாம், அப்படின்னு நிறையா ஒரு ஆல்டர்னேஷன்லாம் இருக்கும். அது மாதிரியான விஷயங்களை தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணிக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதுக்கான விதையை மட்டும் ஃபஸ்ட்டு தொடக்கத்துலேயே போட சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு என்னால் முடியாதுங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா மாதிரி நான் பண்ணி வச்சு பின்னாடி பண்ணலாமான்னா கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் டைமில் கூட பண்ணலாம். உங்களுக்கு லாஸ்ட்டு வருஷ இறுதியிலையும் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்பு வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சனி ராகுடைய பயிற்சிலாம் நடந்து முடிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கடந்திருப்பீங்க. லாஸ்ட்டு ஃபைனலில் புதன் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு சுற்று வருவார். ஃபஸ்ட்டு ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி திரும்பி அதே தனுசுல தான் வந்து வருடம் முடியும். அப்போ அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு ஒரு டிசம்பருக்குள்ளே ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தும். அது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த மாதங்களும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு, மனை வாங்குங்கள், மனை வாங்குறது, கணவன் அந்யோன்ய நட்பு, கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பதவி ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை அதெல்லாம் படிப்படியாக கம்மியாகிறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிகள் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த வருடத்தை தொடங்கணும். அதே மாதிரி தான் எண்டில் முடிப்பீங்க. இடைப்பட்ட அந்த மூணு நாலு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், இதை பற்றி கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.